அச்சே, எங்க போறோம்?
நாங்க வந்து முருகர் கோயிலுக்கு போறோம்.
முருகர் கோயிலுக்கு போறோமா? எப்படி போறோம்?
வாங்க நடந்து போறோம். பைக்ல போயிட்டு நடந்து போறோம்.
பைக்ல போயிட்டு நடந்து போறோமா? சரி, ஓகே, பைக் எடுக்கலாமா?
வாங்க போலாம். காலத்தில் தேசியா நல்லா தெரியுதா போன இதுல?
நல்லா
இந்த குளத்துல தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வந்து கரைப்போம். இந்த குளம். ஏ இருங்க, கற்பூரம் ஏத்திட்டு போலாம். எங்க போறீங்க?
ஓகே, போய் கற்பூரம் ஏற்ற வச்சேன்.
ஆல்ரெடி ஒரு வாட்டி போயிருக்கிறோம்.
எப்படி? ஓ, சென்னை எக்ஸ்பிரஸ் டெக்னிக்கா? பாதி படி ஏறுறதுக்குள்ள ஓட போறான் பாரு. தூக்கிட்டு போயிடுவேல.
Don't underestimate the power of Tamil பசங்க பேபிமா.
கொஞ்சம் நிமிருங்க.
முடியல டாக்டர்.
கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க.
முடியல டாக்டர்.
ஷாருக்கான் மாதிரி இங்கிருந்து அங்க வரைக்கும் தெரியுமா? அப்ப நானா பாத்துக்கோ.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒண்ணா போலாம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்?
ஃபர்ஸ்ட் ஒரு சைட்டு பாரு, ஏறி முடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் ஏறினோடனே ஒரு 15 மண்டபம்.
ஏய், எங்கடா எல்லாரும்?
மகா மகா.
நம்ம ஊருக்காரனுங்களாம் விவரமானவனுங்கள.
நான் உன்னை தூக்கின்னு போறேன், என்ன நீ தூக்கின்னு போயா?
நடக்கவே தெரியல. ட்ரை பண்றா.
ட்ரைலாம் பண்ணாதம்மா. அம்மா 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 வேணாம்மா. ஏற்கனவே நீ ரொம்ப
மாமா
மயில் காலா? அது அந்த சைடு இருக்கும். நான் முடியலையா? இதுக்கே நாக்கு தள்ளிச்சு எல்லாருக்கும். ஏய், எங்க போற? இன்னொரு கோவில் இருக்கு. ஏப்பா, அது என்ன கோயில்பா? நம்ம குலதெய்வம் வச்சிருக்காங்களோ? ஃபுல்லாக காடு, வெயிலுக்கு நல்லா காஞ்சு போயிருக்கு.
இதை பண்ணா அதை பண்ணுவேன், அதை பண்ணா இதை பண்ணுவேன்னு உங்ககிட்ட பேரம் பேசுறவன் வியாபாரி. அந்த வியாபாரத்துக்கு உங்க பயம்தான் மூலதனம். அந்த பயத்தை முதல்ல தூர போடுங்க. பயத்துல சாமி கும்பிடாதீங்க, நம்பிக்கையில கும்பிடுங்க. உங்களை உருவாக்குன கடவுளுக்கு உங்ககிட்ட இருந்து எதுவுமே தேவையில்லை. உங்க பிரச்சனையை கடவுள்கிட்ட டைரக்டா சொல்லுங்க, அவங்களுக்கு கேக்கும்.
அந்த கல்வெட்டுல தெரியுதா? சிவன் தெரியுதா? சிவலிங்கம் தெரியுதா?
சிவலிங்கமா?
அது லிங்கமும் அங்க அம்மன்.
ஓ, அங்கிருந்து பார்த்தா தெரியும்னு சொன்னாங்க, அதா?
இது நல்லா இருக்கு, வேணாம் வராது.
இதெல்லாம் நான் எப்ப தெரியுமா கத்துனேன்?
ம், உங்கள் அத்தை கூட வந்து கற்றுக்கினியா?
ஆஹா, அத்தை கூட இல்ல, அக்காங்க கூட வந்த ஒரு நாள்.
ஆ. ஓ, உங்கள் திவ்யா அக்காவும் புஷ்பா அக்கா கூட வந்து போதா?
எங்க புஷ்பாக்கா அன்னைக்குதான்.
ஓ, அங்கேருந்து பார்த்தா தெரியும்லாம் சொன்னாங்களா உனக்கு?
ஆமா, அவங்க தான் கத்து கொடுத்தாங்க.
அதை அப்படியே இங்கே வந்து ஒப்பிச்சிங்கிற.
ஏ பின்ன எல்லாமே வந்து நம்மளா தெரிஞ்சுக்கிறது இல்லை.
இதுதான் சிவன் கல்வெட்டு.
செருப்பு கழட்டி பாய்.
இங்கேருந்து பார்த்தா, அங்கேருந்து பார்த்தா, அந்த இதில் பார்த்தா தெரியும்.
அப்புறம் டென்ஷன் ஆகக்கூடாது. நம்ம குப்பையா இருக்கு
குப்பையாக இருக்கு, பெருகிட்டு வாயா.
ஏறதுக்கு. எங்கள் நீர் விநாயகர் இது.
ஓ, இங்கே விநாயகர் இப்போ இங்கே தான் இருப்பார். இந்த ஒரு குளம் இருக்கும், அந்த குளத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து செங்கழுநீர் விநாயகர் ஒரு கோவில் இருக்கும்.
அந்த பக்கம் தான் இது.
இந்த கோவில் தான் அது. அருள்மிகு
உள்ள போலாம்.
செங்கழுநீர் விநாயகர்.
நார்மல் சர்ப காடி பாட்டில் மேல குடிங்க.
சாமியை வந்து வீடியோவில் காட்டக்கூடாது, அதனால் வந்து போகும்போது கண்டு அந்த விநாயகர் கோயிலேருந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸ் தான் மேலே போனோம்னா நம்ம முருகர் கோயில் பார்த்துடலாம். ஹாய் ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, பாய் சொல்லு. சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு,
பாய் பாய்.
பாய் சொல்லு.
நம்ம வந்து மேலே போயிட்டு ஓகே வச்சு வந்து சாமி கும்பிட்டு வந்துட்டா. செப்பலாமா? செப்பல் திரும்ப மேலே ஏற வேண்டியது தான். சரி, அப்படியே மஞ்சள் கலரில் தெய்வீகமாக வச்ச நீ ரொம்ப சரியாது போ, சும்மா தான் சொன்னேன். வச்சு வந்து ஓகே, இது முதல் பிரகாரம். இதை போய் சுற்றி வர வேண்டியது பிரகாரம் இல்லையா? பிரகாரம்
பிரகாரம் தான், கரெக்டு தான்.
கல்யாணம் இது வந்து அதுக்கப்புறம் இன்னும் வந்து ஓப்பன் பண்ணல, ஒர்க் மட்டும் தான் இருக்கு. அவ்வளோதான். இதோட ஃப்ரண்ட்டில் வந்து அந்த வேல் வச்சாங்க. இங்கே தான் நிறைய வந்து வாட்ஸ்அப் ரீல்லாம் போடுறேன்.
மகாலி தெரியல. வச்சு போயிட்டு
நீ அந்த பொண்ணுங்களை வீடியோ எடுக்கிறதுக்காகவே அந்த பக்கம் திருப்புறேன்.
வந்து உள்ள போகணும்.
வர வர இந்த இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணினே போறாங்கப்பா.
ஆமாப்பா,
நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது அங்க இருந்துச்சு, இப்போ 1 கிலோமீட்டர் தள்ளி வந்துச்சு.
ஏ 1 கிலோமீட்டர்லாம் இருக்கு. ஓகே, சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். இறங்கின உடனே பிரசாத கடை தான்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
எனக்கு ஒன்று போதும்.
உனக்கு சக்கரை பொங்கலா? புதுசா சக்கரை பொங்கல் வேணும்.
எனக்கு சக்கரை பொங்கல் வாங்கிட்டு அந்த கவுண்டரில் போய் வாங்கணும்.
தண்ணி கூட சண்டை போட்டுட்டு இருக்க. அவ்வளவுதான், அது விட, அது டிராப் டிராப்பா சொட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ஏன் பங்கு எடுத்து தனியா வைங்கோ, சண்டை போடுவேன் எல்லாம். செம்மையா இருக்கு.
போனேன். போனதுக்கப்புறம் தனியாக போய் அந்த மலை மேலே பார்த்துட்டு வேண்டிட்டு வந்தேன். கொஞ்ச நாளில் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தலைவன் கொஞ்சம் தூக்கி விட்டான். நான் அவரை தான் சொல்லுவேன், வேறு எதுவும் இல்லை. கடவுள்.